பூசாரிங்க வாக்கு சொல்லக்கூடாதுன்னு பல தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க. அவன் பாவம் வெகுளி. ஆனால் அங்கங்கே அங்கங்கே எதை ஓட்டாலும் நான் அவனுக்கு சொப்பனத்தில் காட்டி கொடுத்துட்றேன். ஆனால் அவன் என் காலிலேயே கிடக்குறான்டா. அதனால் நான் விட மாட்டேன். எத்தனையோ பேர் வந்து தண்ணி மந்திரிச்சு கொண்டு வந்து ஊற்றிட்டு போகிறானுங்க, தாயத்தை கொண்டு வந்து போட்டு போகிறாங்க. அவன் குறி சொல்லக்கூடாதுன்னு. அது நடக்காது. அவனை படித்த பிரம்மனே வந்தாலும் முடியாது. ஆனால் சிவனுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த அந்த கருப்பன்டா, புலாவடி கருப்பனுக்கு நான் தான் காவலுக்கு நின்னேன். அந்த சிவன் மகாலிங்கமே வந்து இவன் கருப்புசாமி காவலுக்கு ஒழுங்காக நிற்கிறானா இல்லையான்னு என்னை சோதனை பண்ணான். அந்த சோதனையில் நான் தான் அந்த சிவனை மாரி வேஷத்தில் வந்தவொடனே அவனை கை வச்சுட்டேன். அப்புறம் தான் பார்த்தா தெரியுது, படித்த சிவன் அவனே நினச்சான், டேய் புலாவடி கருப்பா, நீ இவ்வளோ உஷாராக இருக்கிறியான்னு. அதே மாதிரி கருப்புசாமி இங்கிட்டும் நான் உஷாராக இருக்கிறேன். யாரும் அவங்ககிட்ட உதவ முடியாது, அவனுக்கு தீமையும் நினைக்க முடியாது. இந்த கருப்புசாமி இன்னும் ஒரு 7 வருஷத்தில் இது ஒரு அரசாங்கமாக பெரிய கோபுரமாக வளர்த்து நினைச்ச காரியத்தை என் மக்களுக்கு கோரிக்கை. ஆனால் ஏமாற்ற வேண்டாம். நீதி இருந்தால் நான் இந்த இடத்துல உன்னுடைய ஆயுள் காலம் இருக்கிற வரைக்கும் உன் கூட நிற்பேன். குறுக்கு வழிக்கு போனால் நான் நிற்க மாட்டேன்னு அவங்ககிட்ட நான் சொப்பனத்துலேயும் சொன்னேன். அவங்ககிட்ட சத்திய வாக்கு வாங்கி அவனும் எனக்கு மெய்யாக இருக்கிறான். ஆனாலும் அந்த கருப்பனும் நான் அவன் கூட நின்று, நீ கூடயே நின்று அவன் எது தீமை பண்ணாலும் இந்த கருப்புசாமி அவனை நான் விட மாட்டேன்.